வணக்கம் நண்பர்களே. சத்குரு பகவானை தேடி வரும் பக்தர்கள் யாருமே குறையோட திரும்பி போனதில்லை. நிறைய பக்தர்கள் ஐயாவை பார்க்க வந்துட்டு திரும்ப போறப்போ நோய் குணமாகியும் அவங்களோட மன கவலைகள் தீர்ந்தும் மன நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் தான் திரும்ப அவங்க வீட்டுக்கு போவாங்க. பல அற்புதங்களையும் மகிமைகளையும் ஐயா வந்து வெளிப்படையா ஆரம்ப காலங்கள்ல பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வழிபடுற வேப்ப மரத்துக்கு அடியில தான் ஐயா வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க கல்லு மேல. அப்போ ஒரு பெண்மணி ஐயாவை பாக்குறதுக்காக வராங்க. தன்னோட கணவரை கூட கூட்டிட்டு வராங்க. தன்னோட கணவர் நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மருத்துவர்கள் கைவிட்டுட்டாங்க. மருந்துகள் எதுவுமே கேட்கல. அவங்களும் பல பக்கம் போய் வைத்தியம் பார்த்தும் சரியாகல. அவரால் எழுந்து கூட நிக்க முடியல. அந்த நிலைமைக்கு ஆயிட்டாங்க. அவர் உடம்பு பூராவே கட்டி கட்டியா வந்து ஒரு நோய் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டுருச்சு. அது என்ன நோயினே யாருமே சொல்ல முடியல அப்படின்னு டாக்டர்களும் சொல்லிட்டாங்க. பல பக்கம் இவங்க அலைஞ்சும் அதை வந்து சரி பண்ண முடியல. ஒரு நாள் எங்கிருந்தோ வந்த ஒரு மனிதர் அவங்கள்ட்ட கனகம்பட்டிக்கு போங்க, பழனிக்கு பக்கத்துல ஒரு சித்தர் இருக்காரு, அவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இவங்க அது யாரு என்னன்னு தெரியல. சரி, இது வந்து ஒரு கடவுளோட சித்தமா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க பழனிக்கு வராங்க. அங்க கனகம்பட்டி ஐயாவை பத்தி தெரிஞ்சு கனகம்பட்டிக்கு வராங்க. ஐயா அப்போ மரத்துக்கடியில கல்லு மேல உட்காந்துருக்கிறாரு. இவங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இப்போ ஐயா அவங்கள பாக்குறாரு. பார்த்துட்டு இவங்களை பார்த்ததும் ஐயா தானாவே எந்திரிச்சு இவங்க பக்கத்துல வராரு. பக்கத்துல வந்து அவர் தோல்ல இருந்த மூட்டையை தூக்கி அந்த கணவரோட தோள் மேல வைக்கிறாரு. வச்சு, சாமி அந்த மரத்தை சுத்துறா போடா அப்படின்னு சொல்றாரு. அந்த மனிதனால எழவே முடியல. ஆனா ஐயா வந்து மிரட்டுறாரு. ஏ சாமி எந்திரி, உன்னதான் சொல்ற, போய் அந்த மரத்தை சுத்து போ, இந்த மூட்டையை சுமந்துக்கிட்டே அந்த மரத்தை சுத்து அப்படின்னு ஐயா வந்து மிரட்டுறாரு. அந்த பக்தருக்கு ஒரு பயம் வந்துடுது. எந்திரிச்சு தட்டு தடுமாறி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு அந்த மரத்தை போய் சுத்த ஆரம்பிக்கிறாரு. ஐயாவும் அவர் கூடயே பின்னாடியே அவரை விரட்டிக்கிட்டே வேகமா சுத்து சாமி, வேகமா சுத்து சாமின்னு பின்னாடியே நடக்கிறாங்க. அவரும் இருக்க இருக்க தன்னோட வேகத்தை அதிகப்படுத்துறாரு. ஒரு இடத்துல தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. விழுந்தவரால எழுந்திருக்க முடியல. சாமி பின்னாடியே நிக்கிறாரு. நின்னுட்டு, ஏ சாமி எழுந்துரு, விழுந்தவன் தான் எந்திரிக்க முடியும் சாமி, சீக்கிரம் எழுந்துரு அப்படின்னு சொல்றாரு. அவங்க மனைவி அதை அவங்களுக்கு உதவி பண்றதுக்காக வராங்க. ஐயா வந்து தடுத்துறாரு. ஏ மாரியம்மா, நீ அங்கேயே நில்லு, நீ வந்து தூக்க கூடாது, நீ தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒதுங்கி நிக்க சொல்லிடுறாரு. சாமி கூடயே இருக்கிறாரு. அந்த மனிதர் எழுந்திருக்கிறாங்க. என்ன ஒரு ஆச்சரியம், அவர் உடம்புல இருந்த எந்த ஒரு கட்டிகளுமே இல்லை, எல்லாமே மாயமா மறைஞ்சிருச்சு. அந்த நோயும் குணமாயிருச்சு. அவரு சுலபமா எந்திரிச்சு நிக்கிறாரு. அவரோட நோய் பரிபூர்ணமா குணமாகுது விழுந்து எழுந்த உடனே. சாமி உடனே சொல்றாரு, அந்த கிணத்துல போய் குளிச்சுட்டு வா சாமி அப்படின்ட்டு ஐயா திரும்ப போய் கல்லுலயே உட்காந்துடுறாங்க. தன்னோட உடம்புல இருந்த பிணிய ஒரே நொடியில ஐயா வந்து விரட்டிட்டாங்க. கீழே விழுந்தவன் விழுந்தவன் தான் சாமி, நீ எழுந்துரு, விழுந்தவன் தான் எந்திரிக்க முடியும் அப்படின்னு ஐயா சொல்றதுல பல பரிபாசைகளும் சித்து விளையாட்டுகளும் ஐயா நடத்தி இருக்கிறாங்க.
சித்தர்களோட மகிமைகளையும் அற்புதங்களையும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து புரிஞ்சுக்க முடியாது. அவங்களோட பயணிக்கிறவங்களுக்கு அவங்களோட மகிமைகளும் அற்புதங்களும் உணர முடியும். முழுமையா ஐயாவை நம்பி வந்த யாரையுமே ஐயா கைவிட்டது கிடையாது. நம்மளோட பாவங்கள் எல்லாத்தையுமே போக்கி நம்மளை நல்வழிப்படுத்துவாரு. இன்னும் பல பதிவுகள்ல ஐயாவோட அற்புதங்களையும் மகிமைகளையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சுவாமிகள் திருவடிகள் சரணம்.